நண்பர்களே வணக்கம். நீங்க ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்த சுற்றுலா பயணத்தை பத்தி பங்கு தந்தைகிட்ட பேசி அனுமதி வாங்கியாச்சு.
சிஸ்டர், கொடைக்கானல் போறோமா, ஊட்டி போறோமா, இல்லைன்னா கடற்கரைக்கு போறோமா?
சுற்றுலா பயணம் இல்லப்பா, நம்ம எல்லாரும் திருப்பயணம் போக போறோம்.
என்னது திருப்பயணமா?
திருப்பயணம் போறதுக்கு நம்ம ஃப்ரீ ஃபயர் வீட்டில் உட்காந்து விளையாடலாம்ல.
நாங்களே கடுப்பா இருக்குன்னு தான் இங்க வாரோம். எங்கேயாச்சும் சுத்தி பார்க்க கூட்டிட்டு போவீங்கன்னு பார்த்தா ஏதோ திருப்பயணமாமே. எங்களை ஏமாத்துறீங்களா?
நான் சொல்றத ஒரு நிமிஷம் கேளுங்கப்பா.
இதெல்லாம் சரிப்பட்டு வராது, வாங்கடா போலாம்.
நில்லுங்கடா தம்பிங்களா.
வாங்கடி போலாம்.
போகாதீங்க பிள்ளைகளா, நான் சொல்றத கேளுங்க. போகாதீங்க பிள்ளைகளா, நான் சொல்றத கேளுங்க. போகாதீங்க பிள்ளைகளா. நான் இப்ப என்ன பண்றது சிஸ்டர்?
நம்ம தமிழ்நாடு கத்தோலிக்க இளைஞர் இயக்கத்துல இருந்து ஒரு பயிற்சி வச்சிருக்காங்க, அதுல கலந்துக்கோங்க சிஸ்டர்.
அப்படியா? எனக்கு இளைஞர் பணினா ரொம்ப பிடிக்கும் சிஸ்டர். நான் கண்டிப்பா அதுல போய் கலந்துக்கிறேன்.
வாங்க, நம்ம சேர்ந்து கலந்துக்குவோம்.
சரி.
தமிழ்நாடு இளைஞர் பணி வரலாற்றில் முதல் முறையாக தமிழ்நாடு ஆயர் பேரவையின் இளைஞர் பணிக்குழு நடத்தும் இளைஞர் பணிக்கான பயிற்சி பட்டறை.
இளைஞர்களை புரிந்து கொள்ள, இளைஞர் பணியின் இன்றைய சவால்களை எதிர்கொள்ள தமிழ்நாடு இளைஞர் பணிக்கான கொள்கைகள், அணுகுமுறைகள், முன்னுரிமைகள், செயல் திட்டங்களை தெரிந்து கொள்ள ஓர் அரிய வாய்ப்பு. இப்பயிற்சியில் பங்கு கொள்வீர்.
நாள் மே 19 முதல் மே 30 வரை. அருள்வாழ்வு இல்லம், கோட்டாறு மறைமாவட்ட ஆயர் இல்ல வளாகம். தொடர்புக்கு பணி கு மா எடிசன். இளைஞர் பணிக்கான பயிற்சி பட்டறையில் பங்கேற்போம். இளைஞர்களால் இவ்வுலகையும் திரு அவையையும் புதுப்பிப்போம்.